சூப்பரா இருக்கு. தாயும் பிள்ளையும் அட்டகாசமா இருக்குண்ணே. ஒரு தான் ஒரு குட்டி தானா?
ஆ, ஒரு குட்டி ஒரு குட்டியே ஒரு குட்டியை வீட்டுக்கு கோயிலுக்கு வச்சுக்கிட்டாங்க.
என்ன குட்டி? ஒரு குட்டி பொம்மரி.
இது பொம்மரி.
தாயும் பிள்ளையும் சூப்பரா இருக்கு. ஆஹ் என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம் தாயும் பிள்ளையும். ஆடும் நல்ல பளிச்சுன்னு இருக்கு.
ஆமாம்,
என்ன இந்த குட்டியை ஆடை பிடிச்சிருக்கீங்க?
நல்லா நிறம் நல்லா இருக்கு. ப- பல்லு ரெண்டு பல்லு.
சரி,
இன்னும் ஆடு பெருசா உண்டாகும்.
உண்டாகும். நம்ம வச்சு எடுத்துக்கலாம், குட்டியும் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இன்னும் அஞ்சாறு ஏழு டேத்துக்கு வச்சுக்கலாம்.
சரி சரி சரி. எவ்வளவு ஆடுகளை பாத்தீங்க?
ஆமாம், ஆடு நிறைய பார்த்தோம், ஒரு பத்து ஆடுக்கு மேலே பார்த்தோம்.
சரி, இதான் பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், இதான் நல்லா.
ஆனா யாருக்கும் பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், விலை தான் கொஞ்சம் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
விலை தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாங்கணும், அதிகமாயிட்டு.
ஆமாம்,
சரி சரி. எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க? எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
வீட் அது வீட்டில் ஒரு நாலு ஆடு இருக்கு.
நாலு ஆடு கிடக்கு.
ஆமாம்.
சூப்பரா பிடிச்சிருக்காங்க. நல்ல வசமான கடா பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாம். ஆ, பக்ரீத்துக்காண்டி பிடிச்சிருக்கோம், குர்பானிக்காண்டி பிடிச்சிருக்கோம்.
ஆஹ் எதுக்காக? பக்ரீத் குர்பானிக்காண்டி. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
இல்லை, நாங்கள் எதிர்பார்த்து வந்து ரேட்டு வேறு, ஆனால் முடிஞ்சது நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
சரி. ஆ ஆ தரமா இருக்கு.
ஆமாம், நல்ல தரமாக இருக்குது. ஆமாம்,
எவ்வளவு கடாக்களை பாத்தீங்க சந்தையில?
நமக்கு அதில் ரேட்டு எல்லாம் நிறைய இருந்துச்சு.
ம்
நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலில் பிடிச்சிருக்கோம்.
சரி, எல்லாரும் முன்ன குட்டியே வாங்கிட்டாங்களே?
ஆமாம், வாங்கிட்டாங்க. நமக்கு வந்து இப்போ இந்த கொஞ்சம் டைட்னால இப்போ வந்து பிடிச்சிருக்கோம்.
ஆ பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி முத விலை வச்சீங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
இல்லை, அவங்க ரேட்டு ஹெவியாக வச்சாங்க.
சரி, எவ்வளவு எவ்வளவு சொன்னாங்க அவங்க?
நம்ம அப்படியே படிப்படியாக குறைச்சி அவங்க இருபத்தி ஏழு இருபத்தெட்டு சொன்னாங்க.
இருபத்தி ஏழு.
ஆமாம்,
சரி, முத விலை எப்படி கேட்டீங்க?
முத வந்து இருபத்தி ரெண்டு இருபதுலேருந்து கேட்டோம்.
இருபதுல இருந்து.
ஆமாம், இருபதுலேருந்து கேட்டு ஃபைனலாக இருபத்தி நாலு முடிச்சிருக்கோம்.
சரி, சூப்பரா. இருபத்தி நாலாயிரம் ஃபைனலா முடிஞ்சிருக்கு.
ஆ, இருபத்தி நாலாயிரம் ஃபைனல்.
நல்ல கொம்பு, கலரு, மூணு கலரு, நல்ல தோரணையா இருக்கு.
ஆமாம்.
என்ன யார் சொல்ல போறா? யாராட்டு சொல்லுங்க. ரைட். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது இருபது, இது இருபது.
இருபது இருபது நாற்பது. ஒரு கருப்பு வெள்ளை,
ஆமா, அது இருபது, அறுபது, மொத்தம் எண்பது.
மொத்தம் எண்பது. இது ரெண்டு எல்லாமே இருபது தான். எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
குர்பானு குர்பானுக்கு.
குர்பானுக்கு. கடைசி சந்தை. ரைட். தூத்துக்குடியா போகுது?
ஆமா, தூத்துக்குடி போகுது.
நான் நவீன் மேகநாதன், மாப்பிள்ளை யோகினி, தூத்துக்குடி.
ஆஹ்
நம்ம மூணும் சேர்த்து நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கோம் பார்த்துக்கோங்க. நாற்பது.
மூணும் சேர்த்து, இந்த மூணு கொண்டு வந்திருக்கீங்க என்ன?
ஆமா ஆமா ஆமா, நாற்பதுக்கு மேல கேட்காங்க.
மூணும் சேர்த்து நாற்பத்தி அஞ்சா?
நாற்பது ரெண்டு வந்ததுன்னா கொடுத்துடலாம்.
ஆஹ் கொடுக்கலாம். இதெல்லாம் வீட்டு வளர்ப்பா எப்படி? வா வியாபாரியா?
நம்ம வீட்டு வளர்ப்பு தான், ஃபுல்லா சோளம் அது சாப்பிட்டு வளர்ந்தது.
வீட்டுலதான் போட்டு குட்டியா வாங்கி வளர்த்தீங்களோ?
ஆமா,
ரைட். எங்க வாங்குனீங்க இதெல்லாம்?
இது மாப்பிள்ளை யோகினியில தான். நம்மளுக்கு வயக்காடு நிறையா பார்த்துக்கோங்க, கடை போடுவாங்க, அங்க வந்து வாங்கிட்டு.
சரி, அங்கே குட்டியை வாங்கி வளர்த்துட்டீங்க.
ஆமா ஆமா
ரைட். கொஞ்சம் முன்ன குட்டி கொண்டு வந்திருக்கணும், இப்ப கடைசியில கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ரைட் ரைட். கடைசி நேரத்துல வாங்குற ஆட்களுக்கும் இருக்காங்க.
சரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பக்கத்துல வைங்க வைங்க.
கீழமங்கலம் கீழமங்கலம்
கீழமங்கலத்துல இருந்து வரீங்க.
ஆமா.
ரைட். எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வாங்கி எவ்வளவு குட்டி வாங்கியிருக்கீங்க?
குட்டி குட்டி எட்டு ரூபா. அஞ்சு.
பாட்டி நாற்பது குட்டி வாங்கியிருக்கு.
ஆ, நாற்பது குட்டியா?
நாற்பது குட்டி வாங்கியிருக்கு. ஆமா, பண்ண வைக்க போறோம்.
அப்ப பெரிய பண்ணையா வைக்க போறீங்களா? சரி, எல்லாமே கடா குட்டியா?
ஆமா, கடாதான்.
எல்லாம் கடா குட்டி தான்.
எல்லாம் கடா குட்டி, நாற்பது குட்டி. இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி பதிமூணு ரூபா.
பதினொன்னா?
மூணு.
பதிமூணு. ஜோடி பதிமூணாயிரம் ரூபா. நல்ல ஒரு நாலு மாசம் குட்டி இருக்கும்ல அண்ணா? ஜோடி பதிமூணு.
ஆமா,
சரி, இதுல வாங்கி வளர்த்து எவ்வளவு நாள்ல விற்பனை?
இது ஆறு மாதத்துக்கு வளர்ப்பேன்.
சரி, அப்புறம் விற்பனை.
ஆமா, கிடா குட்டி தான்.
சரி, எல்லாம் கிடா குட்டி தான் வளர்ப்பீங்க. சரி, ஏன் ஆடு வளர்க்கல?
ஆடு வளர்க்க என்னத்தே ரெண்டு ரூபா கிடைக்கும் தான்.
ம், கிடா வளர்த்தா ரெண்டு ரூபா கிடைக்கும்.
ஆமா, ஆடு வளர்த்தா குட்டி ஒன்று போகும், மருந்து கொடுக்கணும், அது கொடுக்கணும். இது அப்படி இல்லை, ரெண்டு கொலையை கட்ட செஞ்சா மற்ற வேலைகளை பார்க்க அப்படியே.
சரி சரி சரி. ம், அதோட சரி. விலைவாசியெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு ஆடு சுமார் தான், கம்மி தான். ஆடு வளர்த்தா அதிகம் தான், விலை கம்மி தான்.
விலை கம்மி. அப்போ வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, பேரம் பேசி வாங்கலாம்.
வாங்குறவங்களுக்கு நல்லா பரவாயில்ல.
பத்தாயிரம் கிடா குட்டியா? ஆ, வளர்ப்புக்கா எப்படி? வளர்ப்புக்கு தானா? வளர்ப்புக்கு பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க கிடா குட்டி. நல்லா இருக்கு, நல்ல இளங்குட்டின்னா. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது தெரியல. வாங்கியிருக்கிறவங்க விலை சொல்ல மாட்டேங்கிறாங்க. பக்ரீத் கடைசி நேரத்துல செம்மறிகள் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல நல்ல செம்மறியா இருக்கு.
ஆமாண்ணா.
ஒரு கரும்புட்டு கிடக்கு ஒரு ஜோடி, இது ஒண்ணு பெரிய சைஸ் ஒண்ணு கிடக்கு. ஆனா இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா ஜோடி ஐம்பது ரூபா சொல்றேண்ணே.
சொல்ற விலை தான், சொல்ற விலை ஐம்பது, ஜோடி ஐம்பது சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்ற ஐம்பது ரூபா.
சரி, எதுவும் கே கேள்வி எது வரைக்கும் இருக்கு?
அண்ணா கேள்வி அந்த பெரிய கடை எதுவும் கேள்வி, இது கேள்வி இல்லை. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க.
சரி, இன்னும் கொஞ்சம் வந்தா கொடுக்கலான்னு பாக்கிங்களோ?
நம்ம ஒரு வந்தா கொடுத்துடலாம். ஆமா,
சரி, எங்கன்னு கிடக்கு? தூத்துக்குள்ள கிடக்கா?
தூத்துக்குள்ள தான் கிடக்குண்ணே.
தூத்துக்குள்ள. நம்பர் சொல்லுங்க, யாரும் கடைசி நேரத்துல கேட்டா சொல்லலாம்.
Number nine seven nine zero தொண்ணூறு ஐம்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு
ஆ, தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு. சரி, எழுபத்தெட்டு. இதை அந்த தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
தூத்துக்குடியில தான் கிடக்கு. தூத்துக்குடி ஒரே ஒரு கிடா வாங்கியிருக்கீங்களே, அதுவும் நல்ல கிடாவா?
ஆமாண்ணே.
ஓர் கிடா, கரும்பூர் கிடா.
ஆமாம், காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்சதா எப்படி? காய் அடிச்சது.
ஆமாம், பல்லு இப்போ போடலாம், இன்னும் பல்லு இன்னும் போடல.
பல்லு எப்படின்னா இருக்கு? பல்லு போடலை. சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கு.
ஆமாம் அண்ணே, இந்த மாதிரி எதிர்பார்த்தோம்.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? கோயிலுக்கு சிலர் கருப்பா இருக்கணும், சிலர் மூணு கலர்ல இருக்கணும், அந்த மாதிரி எதுனாலும் வாங்கிடுவீங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நம்ம எதுனா வாங்கிக்க வேண்டியதான். நம்ம வெள்ளையை தவிர எதுனா வாங்கிக்க வேண்டியதான்.
சரி, எவ்வளவு கடாக்களை பார்த்துட்டு இது அமைஞ்சது?
ஏன்னா ஒரு அஞ்சு கடை பார்த்தேன், வந்த உடனே அந்த கடை தூக்கியாச்சு.
சரி சரி, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
ஆனால் பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு.
சொன்னது பதினெட்டு.
நம்ம முடிச்சது பதினஞ்சு ஐநூறு.
சரி, முத விலை எப்படி கேட்டீங்க?
இப்போ பதினாலு ரூபா கேட்டேன், பதினஞ்சு ஐநூறு முடிஞ்சு.
சரி, பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. ஆமாம்,
சரி, இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா இல்லை பா பிடிச்சிருக்கு வாங்கி?
இடம் மதிப்பு நமக்கு தெரியும். நமக்கு ஒரு ஒரு பதினெட்டு கிலோ ஒரு மதிப்பு நல்லா கணக்கு பண்ணி வாங்கியாச்சு.
சரி, அதை கணக்கு பண்ணி வாங்கியாச்சு.
ஆமாம்
எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்லாம்? பக்ரீத் வேற கடைசியா நெருங்கிட்டு வருது.
அண்ணே, பக்ரீத்னால கொஞ்சம் விலை தான். எனக்கு எப்போதுக்கு வாங்கி தான் ஆகணும்.
ஆ, வாங்கி.
வாங்கி.
ஆ, நல்ல பெரிய சைஸ் கிடாங்க, நச்சுன்னு இருக்கு, அட்டகாசமா இருக்கே கொம்புலாம். ஆ அண்ணா என்ன விலையில கிடக்கு?
ஆமா ஐயா. ஐயா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்யா.
சொல்றது முப்பத்தி அஞ்சு.
ஆமா, கேள்வி வந்திருக்கு.
கேள்வி எதுவும் பக்கத்துல வந்திருக்கா? ஆ, பக்ரீத்துக்கு கடைசி நேரத்துல கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா, கேட்கங்க.
எப்படி கேக்குறாங்களா? சரி சரி. என்ன விலை வந்தா விடுறாப்புல இருக்கு?
ஒரு முப்பத்தி மூணா கொடுத்துருவோம் ஐயா.
முப்பத்தி மூணு வந்தால் விடலாம் அப்படிங்காங்க.
ஆமா, இதான் அன்னைக்கு மேலப்பாளையம் போனா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்லி இருக்கும்.
ரைட். பல்லுலாம் அநேகமா பல்லு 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 எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. சரி, ஆட்டுல கடந்திருக்கு. சூப்பர். ஆ அண்ணா நம்பர் சொல்லுங்கண்ணே.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு ஜீரோ எட்டு பதினாலு இருபத்தாறு.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஜீரோ எட்டு பதினாலு இருபத்தி ஆறு.
ஆமா.
தேவைப்படுறவங்க கேட்டுக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறு. பொட்டையா கிடாவா? பொட்டை குட்டி. எல்லாரும் கிடா வாங்குறாங்களே. ஓ இல்ல பொட்டை தான் கிடைச்சதா?
பொட்டை தான் கிடைச்சது, கிடா குட்டி வரல.
கிடாயினா ரெண்டாயிரம் கூட விற்கும், பொம்மைன்னா ரெண்டாயிரம் கம்மியாக விற்கும்.
சரி. இது எப்படி ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
மாடு கிடையாது.
மாடு கிடக்கு, அதான் துணிஞ்சு வாங்குறீங்க.
பாலுக்காண்டி சொல்லு, விவரத்தை சொல்லு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
சரி. ஆயிரத்தி ஆமா ஆயிரத்தி
ஐநூறு.
ஐநூறு.
ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏரல் ஏரல்
ஏரல்ல இருந்து வந்துட்டீங்க.
ஏரலேருந்து
ஏன் ஆறுமேரி சந்தைலாம் இருக்க?
ஆறுநூறு சந்தைக்கெல்லாம் அது போகலையே, வரல. இந்த மாதிரி குட்டி வராது வராது.
வராது என்ன? சரி, எப்படி எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு குட்டி வாங்கன்னு வந்தோம்.
சரி,
கொஞ்சம் கிராக்கியாக இருந்தால் ரெண்டு குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
கிராக்கியா இருக்கு வேலை என்ன?
ஆமாம் ஆமாம், ரெண்டும் கிடா.
ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டும் கிடா. நல்லா ஒண்ணு போல இருக்க, ஒரு தாய் பிள்ளை மாதிரி.
ஒரு தாய் பிள்ளை தான், ஒரு தாய் பிள்ளை தான்.
ஒரு தாய் பிள்ளை தானா? சரி, என்ன என்ன சொன்னாங்க? எப்படி விலையை குறைச்சு வாங்குனீங்க?
அவங்க பதினாலு பதினஞ்சு சொன்னாங்க, நாங்கள் பதிமூணு ஐநூறு
சரி, பதிமூணாயிரத்தி ஐநூறு. அவங்க பதினஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்கண்ணே.
ஐநூறு. ஆமாம்,
சரி சரி, பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டும் கிடா குட்டி தானா?
ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டும் கிடா குட்டி வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டும் கிடா குட்டியா வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன லாபம்?
ரெண்டும் கிடா குட்டியை வந்து நல்லா ஒரு வருஷம் வளர்த்தா இருபதாயிரம் இருபத்தி முப்பதாயிரம்
ஆ, ஜோடி ஜோடி முப்பதாயிரம் விற்கும். இல்ல வித்துருக்கீங்களா?
விற்றுருக்கோம்.
வித்து
இந்த பக்ரீத்காண்டி குர்பானி கொடுக்குறக்காண்டி வாங்கியிருக்கோம்.
குர்பானிக்கு எல்லாரும் முன்னக்குட்டியே வாங்கி கட்டிடுவாங்களே சிலர்,
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டில் வசதி வரல, அதனால இப்போ வாங்கியிருக்கேன் நான்.
இட வசதி இல்லையோ? சரி, எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
இருபது ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, இருபது ரூபா சொன்னதை பதினேழு, மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, நல்லா வளர்ப்பு நல்லா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கலாம்.
விலைவாசி எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? பரவாயில்ல, வாங்கலாம். நான் நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
ஏன்னா இன்னைக்கு ரேட் ரேட் அதிகம், அந்த பண்டிகைனால ரேட் அதிகம், ரேட் அதிகம்.
கடைசி சந்தைனால ரேட்டு
இல்லைன்னா இது பாஞ்சு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆமாம், இது ஆமாம், ஒரு நாள் கிடக்குனால கம்மியாக வாங்கிருக்கு.
கடைசியா இருக்கிறதுனால பக்ரீத்துக்கு விலை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா வாங்கிருக்கீங்களா ரெண்டையும்?
ஆமாண்ணே,
ஆ, அது குட்டி அதோடதான், தாயோடதான்.
தாயோட.
ஆ, என்ன குட்டி? ரெண்டு குட்டியும், ஒரு கிடாய் ஒரு பொம்மரி.
ஆமாம், பல்லு
இதுக்கெல்லாம் பல்லு எப்படி இருக்கு? நாலு பல்லு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? அண்ணன் சொல்லுங்க.
பதினாறுன்னு சொன்னாங்க, பதினஞ்சுன்னு வாங்கியிருக்கோம்.
சரி, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஆ, இவ்வளவு குட்டிகள் பார்த்துட்டு இதை வாங்கியிருக்கீங்கன்னா ஏன் ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம். ஆ,
ரெண்டு குட்டி ஆடை ஏன் வாங்குனீங்க?
வளர்க்கிறதுக்கு வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்குன்னா எல்லாரும் இந்த கிடா குட்டியா வாங்குறாங்கல்ல, சரி, அப்படி இல்லாம இளங்குட்டியாவும் வாங்காம இப்படி ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்களே எப்படின்னு?
ஆமாம், அதான் வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்கேன் ஐயா.
அதான் நமக்கு செட் ஆகும் ரெண்டு குட்டியோட.
ஆமாம், செட் ஆகும். ஆமாம்,
என்ன லாபம் கிடைக்கும் இந்த மாதிரி?
இது என்ன கொஞ்சம் வ- வ- வளர்த்தோம்னா அந்த ச- சாப்பாடு கீப்பாடு போகும்ல, அதை கொஞ்சம் க தண்ணி கிண்ணி கலக்கி வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா. ஆ ஆ வச்சா என்னத்தையும் காசு கிடைக்கும் கிடைக்கும்.
ஆமாம், எனக்கும் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு வளர்த்தா எனக்கும் கிடைக்கும்.
இப்ப என்ன விலை? என்ன என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு ரூபா. கொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி ஆயிரத்தி அறநூறு. இது எப்படி எல்லாம் பால்குடி குட்டி வாங்கிட்டு போறீங்களா எப்படி?
ஆடு ஒரு ஆடு ஈன்றுக்கு ஒத்த குட்டி போட்டிருக்கு.
சரி, அதுல ஒன்று சேர்த்து விடலான்னு பாக்கிங்க.
அது
பால் நல்லா இருக்கு அதுல என்ன
என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
சேர்த்து விடலான்னு பாக்கிங்க. ரைட்.
அந்த போயிட்டு
பதினெட்டாயிரம். அவங்க சொன்னது என்ன, நீங்க முதல்ல விலை வச்சது என்ன?
அவங்க இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
சரி, பத பதினெட்டுக்கு முடிஞ்சிருக்கு.
நான் பதினெட்டு முடிஞ்சிருக்கேன்.
காயடிச்ச கிடா.
காய் அடிக்காது.
என்ன தேவைக்காக?
கோயிலுக்கு கோயில் கோயிலுக்கு
ஆ கோயிலுக்கு. என்ன கலரு, என்ன உயரம், எடை, விலை ஏதாட்டும் எதிர்பார்த்து வந்தீங்களா?
கரும்பூர் கடாய்.
சரி, நீங்க எதிர்பார்த்தது இப்படிதானா?
ஆமாம், இருக்கும்.
ஆ, எடை மதிப்பு விலை
என்னோட இப்போ இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தி ரெண்டு அமைஞ்சிட்டு அமைஞ்சிட்டு.
விலையும் நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சதா எப்படி?
ஆமாம்,
எவ்வளவு எவ்வளவு கடாக்களை பார்த்துட்டு இது அமைஞ்சது?
ஒரு பத்து கிடாய் பார்த்தோம். ஒன்று ஏதோ முதல் கடாய் பார்த்தோம், அமைஞ்சிட்டு.
இதே அமைஞ்சிட்டு.
ஆமாம்.
Super super. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ரெண்டு குட்டி ஆடு கொண்டு வந்திருக்கீங்களே, நல்லா இருக்க, சூப்பரா இருக்க. ரெண்டு குட்டி. குட்டி என்ன குட்டி? ரெண்டும்
ரெண்டு பொன்குட்டி.
ரெண்டும் பொம்மரி. இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும் குட்டி போட்டு?
அது தெரியல, ஒரு மாசம் வரைக்கும்.
ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்னா அவ்வளவுதான் இருக்கும். பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு இல்லை.
தெரியல. எவ்வளவு சொல்றீங்க?
பதினஞ்சாயிரம்.
சொல்றது பதினஞ்சா? பரவாயில்லையா, அனுசரிச்சு சொல்றீங்களா? எது என்ன விலை வந்தா கொடுப்பீங்க? பக்கத்துல வந்தா கையில கொடுத்துருவீங்க. ஒரு பதினாலு பதினாலு ஆ கொடுத்துருவீங்களா?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிச்சோம்.
சரி, முப்பத்தி ரெண்டு சொன்னதை இருபத்தி எட்டு, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம், அவ்வளோ குறைக்க முடிஞ்சது.
ஆஹ் ரெண்டுமே காயடிச்சதா?
ரெண்டும் காயடிச்சது.
எதுக்காக? ஃபங்க்ஷனுக்கா கோயிலுக்கா?
இல்லை சும்மா ஃபங்க்ஷனுங்க.
ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்,
என்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்களே ஆடு கிடா வாங்கிட்டீங்க?
இல்லை ஊரில் கோயில் கூட, அதனால வாங்கி ஆள் வரும்.
சரி, வீட்டுல ஆள் வருமோ? சரி, எவ்வளவு கறி இருக்கணும், என்ன விலை இருக்கணும்னு எதிர்பார்த்து வந்தீங்களா?
இது ஒரு ஒரு முப்பது கிலோ இருக்குன்னு பார்த்துருக்கோம்.
சரி, ரெண்டும் சேர்த்து முப்பது கிலோ.
அவ்வளோ ரெண்டு சேர்த்து.
சரி, ரைட். அப்ப சரிக்கு சரியா போச்சா என்ன வாங்கினது?
ஆமாம், வாங்க.
நல்ல பாலாடு, ரெண்டு குட்டியோட இருக்கு. வியாபாரி வச்சிருக்காரு. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு குட்டி ஆடு?
பன்னெண்டு ரூபா.
ரெண்டு குட்டி ஆடு பனிரெண்டாயிரம். குட்டி ரெண்டு என்ன குட்டினா? ஒரு கொட்டை ஒரு கிடா பனிரெண்டாயிரம். பல்லு நல்லா இருக்கா ஆட்டுக்கு? கம்மி தான். சரி, எப்படி இந்த ஆடை செலக்ட் பண்ணீங்க? இல்ல
என்ன ஒரு ஆடு வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கு.
இது இல்ல எல்லாரும் பல்லு நல்லா இருக்கணும், எல்லாம் ஆடா இருக்கணும் அப்படின்னு நினைக்காங்களே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, சும்மா ஒரு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து வாங்கியிருக்கு.
வளர்த்து காசு எடுத்துக்கலாம்.
வளர்த்து காசு எடுத்துக்கலான்னு தான் வாங்கியிருக்கு.
சரி,
குட்டி குட்டி தேடினா போதும் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கு.
குட்டிக்காக.
ஆமாம், ஒரு பொட்டை கட்டி ஒரு கடை இருக்கு.
சரி, ஒரு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டியா? சரி, கிடாவா குறாலா? குறால். குட்டி இருக்கா இல்லையா?
இல்ல.
ஆ, குட்டி கிடையாதுண்ணே.
ஆமா.
என்ன ஒரே ஒரு குறால் வாங்கியிருக்கீங்க. என்ன விலை, என்ன விலைக்கு முடிஞ்சது இந்த குறால்?
ஆறு ரூபா.
ஆறாயிரம். வாங்கினது ஆறாயிரம்னா வியாபாரி சொன்னது
வியாபாரம் சொன்னது எட்டு ரூபா சொன்னது.
எட்டு ரூபா சொன்னது ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நிறைய ஆடுகள் வந்திருக்கு வந்திருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் ஆடா வந்திருக்கு. செம்மறி வந்திருக்கு. பக்ரீத்து எண்டு முடிய போற நேரத்துல செம்மறிகள்லாம் வந்திருக்கு. நல்ல குட்டியா வந்திருக்கு. எல்லாம் வேலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் கேட்க முடியல. இது செம்மறிகள் வந்திருக்கு. இந்த பாருங்க வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் ஆடுகள் இருக்கு. ம், கடைசி நேரத்துல செம்மறிகளை நிறைய கொண்டு வந்திருக்காங்களே.
இருபது ரூபா அனுப்புனா உண்மையில அப்படி பேசக்கூடாதுல்ல. ரூபா கொடுக்கணும்னா பையனை.
உள்ளதான் நிக்காமலே உங்களை வாங்கிட்டு தொலைச்சிட்டாங்க. ரெண்டாவது ரெண்டு பேரும் கொண்டு இந்தா பிடிச்சிக்கோ, போயிட்டு வரேன். சரி, அந்த வண்டியை காட்டுங்க.
அப்படியே.
என்ன இப்போ ஆட்டுக்காரங்க ஆட்டோ பிடிக்க போகிற வீடியோ எடுக்கிற.
மொத்தமா சேர்த்து ஒரு லட்சம் ஒரே பண்ணைக்கு போகுது. எத்தனை பொட்டை எத்தனை கிடா?
ஒன்பது மூணு கிராம.
பொம்மரி மூணு, கிடாமரி நாலு, எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தை முடிச்சு ஒரு பண்ணைக்கு போகுது. நல்லா இருக்கு.